வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் என்னும் தலைப்பட்டழியா தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. வளைப்பட்ட கைமாதொடு மக்கள் என்னும் தலைப்பட்டழியா தகுமோ தகுமோ கிளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே.
வளையல் அணிந்த கைகளுடைய மனைவியோடு மக்கள் என்று சொல்லப்படும் குடும்ப பந்தத்தில் அகப்பட்டு அடியேன் அழிந்து போவது நியாயமாகுமோ? சுற்றத்தினர் சூழ போருக்கு எழுந்த சூரபத்மனின் மார்பையும் கிரௌஞ்சி மலையையும் துளைத்து ஊடுருவி புகும்படி தொடுத்த வேலாயுதத்தை உடையவனே என்று இந்த நான்காவது பாடல் வழியாக பொருளை விளக்குகிறார்.